வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் நிறைய சலசலப்பு ஏற்பட்டதை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ Aurora டென்ஷன் ஆகி கிழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படி சொன்னாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மோஸ்ட் ஆஃப் the contestants வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் ட்ரிகர் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் சட்டிலாக தான் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் பார்த்தாலும் அங்கங்கே ஒரு சில பேர் வெடிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. விஜய் பார்வதியாக இருக்கட்டும், நேற்று அரோராவே வந்து பார்த்தீங்கன்னா கார்டன் ஏரியாவில் பிரஜன் வந்து அந்த மாதிரி சொல்கிறப்ப your show rude அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. பட் ஸ்டில் அவங்க வந்து அப்போ எந்த வார்த்தையும் வந்து விடலை. இப்போ இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் பார்வதி வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் பார்வதி கமருதீன்லாம் வந்து பேசிகிட்டு இருந்த நிறைய விஷயங்களை வந்து எல்லார் முன்னாடியும் வந்து அவங்க சொல்கிறாங்க. சைகையிலையோ இல்லை எல்லார் முன்னாடியும் வந்து சொன்னப்போ விஜய் பார்வதி நேற்று கொஞ்சம் ட்ரிகர் ஆனாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி காலையில் விஜய் பார்வதி அந்த Aurora வந்து இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன ஸ்கூல் பசங்களை ட்ரீட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க, பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது, நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி Aurora வந்து சொல்கிறாங்க. ஸோ நீ நான் வந்து டாஸ்க் வந்து பண்ணுறேன், அப்போது நான் ஒழுங்காக பண்ணலை அப்படின்னா யா நீங்கள் இந்த டாஸ்க் ஒழுங்காக பண்ணல, ஒழுங்காக கேம் விளையாடல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலாம். ஸோ நான் யார் கூட பேசணும், நான் யார் கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இவங்க யார் அப்படின்ற மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த நாலு கன வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸையும் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி அவங்க வந்து என்னெல்லாம் வந்து பர்சனல் விஷயத்தை தலையிட்டாங்க, என் பர்சனல் விஷயத்தில் அவங்க தள்ளிட்டாங்க அப்படின்னா கிழிச்சிருவேன் நான் அப்படின்ற மாதிரி Aurora வந்து டென்ஷன் ஆகி சொன்னாங்க. ஸோ இவங்க லைக் துஷார் லாஸ்ட் வீக் வந்து விஜய் சேதுபதி சார்கிட்ட அதாவது என்ன சொல்கிறது, டேரெக்டாக திட்டு வாங்கணும்னா கூட செம்மையாக கலாய்ச்சி விட்ருப்பாரு. எல்லாம் ஏசி எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஏதாவது பிரச்சனையா உங்கள் ரெண்டு பேருக்கும், ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணித்தரோம் அப்படின்ற மாதிரி செம்மையாக கலாய்ச்சி விட்டுருப்பாரு. அப்பயே வந்து பார்த்திங்கன்னா Aurora செம்ம டென்ஷனாக இருந்தாங்க. பட் அந்த பர்டிகுலர் விஷயம் வைல்ட் கார்டு உள்ளே போனது, வைல்ட் கார்டு இவங்களை வெறுப்பேற்றுனது, இது எல்லாமே தாண்டி இப்போ அவங்க வந்து வெடிச்சிருக்காங்க. என் பர்சனல் விஷயத்தை பற்றி யாராவது கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிழிச்சு எடுத்துருவேன். நான் யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாது அப்படின்றது என்னோட கேம், நான் என்னோட விஷயம். ஸோ அவங்க எதுவுமே இதை பற்றியெல்லாம் கேட்கக்கூடாது, கேட்டாங்கன்னா கிழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.